எதுக்கு நீ தானே இங்கே அங்கே அந்த ரூட்டில் போகாதன்னு சொன்னீங்கல்ல? சொன்னது யார்? நீ தான்.
தண்ணி வந்துச்சுல அந்த பாறையில
அந்த பாறையில் மேலே ஏறி இருக்கணும்.
முடியல.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறது பெருமாள்முடி மலைப்பயணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த மலைப்பயணம் இது வரைக்கும் நம்ம போயிருந்த சாதாரண பயணம் மாதிரி இல்லாமல் ஒரு சாகச பயணமாக அமைஞ்சிருச்சு. காரணம், மலையேற்றத்தின் தொடக்கத்திலேயே ஒரு நபர் தவறான பாதையை காட்டினதுனால ஒரு 20 பேர்கிட்ட இந்த மலையில் வழி தெரியாமல் மாட்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு குழுவாக செயல்பட்டு இல்லாத பாதைகளை உருவாக்கி அடர்ந்த வனப்பகுதிக்கு நடுவே செங்குத்தான மலைகள் பாறைகள் எல்லாம் கஷ்டப்பட்டு கடந்து போய் தான் பெருமாளை தரிசிக்க முடிஞ்சுச்சு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனைகட்டிக்கு பக்கத்தில் தான் இருக்குங்க. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து ஆனைக்கட்டி போகிற வழியில் அனுபவி சுப்பிரமணியர் சாமி கோவிலெல்லாம் தாண்டி போனோம்னா மாங்கரைன்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அந்த செக் போஸ்ட்டை தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு கட் ஆகும். அந்த ரோட்டில் தான் போகணும். அந்த ரோடு நீங்கள் கட் பண்ணுற இடத்துலையே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா உள்ளேயே போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரோட்டில் தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த ரோட்லேயே ஒரு 5-6 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனோம்னா கடைசியில் ஒரு மலை கிராமம் வருங்க. ஒரு 50 குடும்பங்கள் கிட்ட அங்கே வசிச்சுட்டு வருவாங்க. போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆஃப் ரோடு மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் பைக் காரெலாம் போகலாம், ரொம்ப சிரமமாக இருக்காது. ஊருக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங் இடமெல்லாம் ஏற்படுத்தியிருந்தாங்க. அங்கே பைக் நிறுத்திட்டு தான் மலை ஏற போகிறோம்.
ரொம்ப சாவி கொண்டு
Friends, trip start friends, Sekar friends, தலைவர் friends, Deena friends, traveller, part time traveller Siva. பைக்கை நிறுத்திட்டு நடந்து வந்தோடனே பார்த்தீங்கன்னா பைக் நிறுத்தினதுக்கு எதிர்புறத்துலேயே அந்த ஜேசிபி வச்சு மண்ணெல்லாம் நிரவி விட்டுருந்தாங்க. இது வழியாக போங்கன்னு ஒருத்தர் சொன்னார். அதனால தான் நாங்கள் நடந்து வந்தோம். இங்கேயே பார்த்தீங்கன்னா வழி தப்பாக போயிடுச்சு. ஆக்சுவலான ரூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனால் ஊர் வந்திருக்கும். ஊரில் கீழே விநாயகர் கோயிலில் சாமி கும்பிட்டு அங்கேருந்து ஏறி இருந்தோம்னா சரியான பாதையில் போயிருப்போம். அதனால் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறத முழுக்க முழுக்க தவறான பாதையில் நாங்கள் பயணிச்சு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால் தயவு செஞ்சு யாருமே இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வழியாக போயிடாதீங்க. என்னடா எல்லாம் சொல்லி போட்டு நீங்கள் அதில் தான் நடந்து போயிட்டு இருக்கீங்கன்னு நினைப்பீங்க. நான் லைவில் பேசினதே வேறு, வழி மாதிரி போனதுனால வாய்ஸ் ஓவர் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் ட்ராவல் செம்ம அட்வென்ச்சராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நாம் போகிறோம். டிக் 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 சொல்லுங்க.
Tick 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 tick.
ஓ, இடத்து பேர் சொல்லுங்க. டிக் டிக் டிக்கிறீங்க.
இப்போ நாங்கள் பெருமாள்முடி போயிட்டு இருக்கிறோம்.
எங்கே இருக்குதுன்னா ஆனைகட்டிக்கு பக்கத்தில் மாங்கரை தாண்டி ஒரு கிலோமீட்டர் லெஃப்ட் சைடில் ஒரு 5 கிலோமீட்டர் வந்தோமா சார்ண்ணா. ஒரு கிராமத்தை நோக்கி வந்தேங்க. அங்கே இருந்து இப்போ மலை ஏறிட்டு இருக்கோம். செமையாக இருக்குது போகிற வழிகள் எல்லாம். அடர்ந்த காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா மரத்துக்குள்ளே பூந்து வர மாதிரி இருக்குது. அப்படி போன அவசியமே இல்லை, இங்கே தடம் இருக்குது. ஒரு வீடியோக்காக போகிறாரு,
என்னைய வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கிறான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Deep forest.
நான் எடுக்கிற மரம் வீடியோ.
நான் இப்போ இவ்வளோ நேரம் பேசுகிறேன், இப்போ கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கிற அந்த இயற்கையோட சத்தத்தை மட்டும் கேளுங்க எப்படி இருக்குன்னு.
ஓ, அங்க ஒரு யூடியூபர் போறாங்க.
ஓ கம்முன்னு இருங்க, நேச்சர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
யூடியூப் சேனலா? ஓ சரி சரி சரி.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், நிறைய டிஸ்டர்பன்ஸ்.
சாப்பிட்றீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது ஒரு அரிய வகை பழம்.
தலைவன் பேர் கில்ஸாக மாறிட்டார் ஃப்ரெண்ட்ஸ்.
இதை பாருங்க,
விசக்காய் ஏதோ கொடுத்து நம்மளை சோழி முடிக்கிற பிளான் பண்ணிட்டாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்க, இது ஒரு அரிய வகை பழம். ஆனால் சாப்பிட்றது நல்லா தான் இருக்கும்.
சாப்பிட்டு காட்டுங்க.
சாப்பிட்டுக்காங்க. மூந்து பார்த்தா கொஞ்சம் கசக்குது.
ஓ ஓ கம்முன்னு இருங்க. ஓ
லேசாக புளிப்பு இருக்கு. ஆனால் இது சாப்பிட்றதுக்கு ரெண்டான பழம் அல்ல, அதனால போட்டுருவோம்.
டாஸ் போட்டு பாருங்க எதில் போலான்னு.
யாராச்சும் இருக்கீங்களா?
ஓ 1 ரூபா காயின் எடுத்து டாஸ் போடுங்க. மொத்தத்தில் போயிட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், எங்களை நம்பி இந்த வீடியோ பார்த்தாலும் யாரும் வராதிங்க, யாராச்சும் கேட்டுவாங்க.
அங்கே பாருங்க, வழி இல்லாமல் திரும்பி வராங்க. அப்போ அதில் தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம ஓடுறத தடம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பொழுதோட தான் போய் சேருவோம். என்னை நம்பி வர்றாங்க.
Cut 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 cut
தடம் இருக்கான்னு தெரியல. தடம் இருக்கு இருக்கு, கரெக்டாக கைட் பண்ணி கூட்டிகிட்டு வரோம்.
இருக்கு.
பாருங்க, நமக்கு பின்னாடி ஒரு படையே வந்துட்டுருக்கு. நல்லா இருக்கப்பா தடம். சரிண்ணா முன்னாடி வரீங்களா?
ஆ போகிறோங்க.
ஏன்னா யானை வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு யானையை அட்டாக் பண்ணிடுவேன்.
ஐயோ
ஓ உங்களை பார்த்தா பயந்துக்குங்க. டேய் நான் மண்ணை மரண்டா வழி விடுன்று.
சரி, நான் வீடியோ நான் கவர் ஆகிட்டு. ஒவ்வொரு முள் குத்தலுக்கும் அது புண்ணுக்கும் மருந்தா.
தடமே இல்லைங்க. மொத்தத்தில் தான் போகிறோம். இங்கே ஒரு ஓப்பன் இருக்குது, போக போகிறோம். எல்லாத்துக்கும் பாருங்க, இவர் தான் காரணம். ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு ஏறுறோம். டேஸ்டாங்களா? ஓ இன்னும் கொப்பளிக்கிறீங்க.
தண்ணி
அது ஒன்றும் இல்லைங்க, நாங்களாம் குடிக்கணும்னு போய் சொல்லுவார். இப்போ பாருங்க, முழுங்குங்க, நல்லா தான் இருக்கும் போல. டேய் நீ குடிச்சிட்டு சொல்கிறா.
வாங்க வாங்க இருக்கு. ஓ பானி பானி தண்ணி தான் இருக்கு குடிக்கிறதுக்கு. தடத்தில்
இந்த அளவுக்கு அட்வென்ச்சர் இது வரைக்கும் அனுபவிச்சது இல்லைங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமு. தடமே தெரில, அதுதான் மெயின் சிக்கல்.
இருக்கு, வழி இருக்கு இருக்கு.
நேராக பைக் இருக்கிற இடத்துக்கே போயிடலாம் வாங்க. அரை மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல வழி கண்டுபிடிச்சிக்கிறீங்க. இவ்வளோ நேரம் சுற்றி வந்திருக்கிறோம். இப்போது கரெக்டான ரூட்டு நினைக்கிறேன்.
ஓ, அவங்க நம்மளை பார்த்து ஜெயிச்சுட்டு மாறாங்கிறாங்க. இல்லைங்க, ஃபர்ஸ்ட் டைம் தர மாதிரி வந்துட்டு.
ஓ, முக்கால்வாசி ஃபஸ்ட் டைம் தாங்க.
இங்கே வந்துட்டாங்க.
அவ்வளோதான், ஏதோ எல்லாம் போன ரூட்ல வந்துட்டு நினைக்கிறேன்.
எங்கேயும்
ப்ரோ, எங்க கூட ஒரு 3 பேர் சுத்திட்டு இருந்தாங்களா, அவனுங்க எங்க வந்துருக்கானுங்களா?
வந்துட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க.
யானை ஈனை தூக்கிட்டு போலியே.
இது ஒரு அளவுக்கு நல்ல ரூட்டா இருக்கலாம்.
அட்டிட்டு போயிடுறேன். டெம்பிளி வேஸ்ட்.
நம்ம ராங் ரூட்ல வந்துருக்கணும்.
இப்போ காட்டுறேன் பாருங்க ஒரு வியூ. உசுரே
இல்லைங்க, ஒன்லி வீடியோ மட்டும் தான். சூடா இருக்கா?
வந்து பாருங்க.
சாப்பிடா போகிறா யாச்சார்டா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இப்போதான் யானை சாணி பெருசா போட்டு போயிருக்கு. கொஞ்சம் சூடாக தான் இருக்கு, ஆனா கொஞ்சம் பயமாவும் இருக்கு. அதனால கீழே போட்டுருவோம். ஆஹா, சில்லு
யானை நம்மளை போட்டு அச்சா.
நண்டு கவர் பண்ணுங்க
ப்ரோ இங்கே பாருங்க ப்ரோ, நண்டு ப்ரோ. பின்னாடி அவனா சமளை போட்டுற போறான். இன்னொன்று இருந்து
போலாம் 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 போலாம்.
சொல்லு. கை கழுவு,
சோத்துலி அடி வாங்கி சேத்துலி அடி வாங்குறதுக்கு இதுதான் போலங்க.
கை கழுவு.
பாருங்க, சேத்து அடிச்சு விட்டாரு. வேலை டிஷர்ட் போட்டு வந்தா
ஓ நாலு சொல்லு.
என்ன சார் நான் டிசைன் இப்படி இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கால்வாசி மலையாவது ஏறி இருப்பேன்னு நினைக்கிறேன். எங்கள் கேங்கோட ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் செருப்பே போடல. நாங்கள் சிரிக்கிறாங்க பாருங்க. தீனா செருப்பு போட்டிருக்க மாட்டான், சார்னு செருப்பு போட்டிருக்க மாட்டார். ஏன்னா அந்த ஒரு கோவிலுக்கு போகிறோன்னா அந்த கோவில் மட்டும் நம்ம மலையாக கருதக்கூடாது. அந்த மலை முழுசுமே ஒரு ஆன்மீக ஸ்தலமாக கருதி நம்ம செப்பல் தொடுறதில்லை. என்ன தொட்டி தலைவர்?
யானை தண்ணி ஊற்றி வைக்க தொட்டியா இருக்கு.
அப்போ தண்ணி தொட்டி. யானையின் தாகம் தீர்க்க ஒரு தண்ணி தொட்டி கட்டிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரோட வருது, மழை வந்துச்சுன்னா இங்கே வந்து கொஞ்சம் இங்கே நிறைய தொட்டி கட்டியிருக்காங்க.
ஆமா இல்ல, கடைசி வரைக்கும் இந்த மலை வியூ பாயிண்ட் இப்படியே தான் இருக்குது.
அதுக்கு வேண்டி வருஷம் வருஷம் மாறுங்களுக்கு
அதானா நம்ம கிரிவலம் போயிட்டு இருக்கணும்.
மழையை தான் சுற்றுறோம் சார்ண்ணே.
நம்மால் ரூட்டை போட்டிருக்காயா.
எத்தனை வருஷம் ஆனாலும் ஏரோப்ளைன் பார்க்கறத விட மாட்டீங்களே.
ஏரோப்ளேன் காட்டிடு.
ஆகா போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், தம் கட்டி வச்சுக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூச்சு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம்
ஆக்டிங் இனிமேல் தான் ரியல் அட்வென்ச்சர் போல. மேடை இருக்கு
ஜி. இல்ல ஏற ஈஸியாக தான் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாறையான இடத்துக்கிட்ட வந்துட்டோம். எங்கே ஏறுறதுன்னு தெரில. இப்போ வேறு வழியே இல்லை. நாங்களாக ஒரு மலை அது வரைக்கும் ஏறி பார்த்துட்டு எங்கே தரம் போதோ அதில் போகலான்ட்டு இருக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இயற்கை கொடுத்த வரம்.
நல்லா இருக்கான்னு பாருங்க.
மரநெல்லிக்காய், ஒரு நாட்டு நெல்லிக்காய் ஏன் சார்ண்ணா? அதுதானே சின்னதாக இருக்கும்.
தம்பி பாக்க ஓடுங்க.
கோயிலுக்கு போகிற வழி தெரியல, நெல்லிக்காய் பிடுங்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான செய்தி. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா தயவு செஞ்சு இதுக்கு முன்னாடி ஒரு தடவையாவது போனோம். யாரோ ஒருத்தரை கூட வச்சுட்டு அவங்க பின்னாடி போங்க. ரொம்ப இப்போ இவ்வளோ நேரம் நாங்கள் மாற்றி வேற ஒரு பக்கம் போயிட்டோம். இப்போ தான் ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் பின்னாடி போக போகிறோம். அதனால் தெரியாமல் மட்டும் நடந்து வராதிங்க. கூட யாராவது ஒருத்தராவது எக்ஸ்பீரியன்ஸால் கூட்டுவாங்க.
சக்ஸஸ், ரூட் கண்டுபிடிச்சாச்சு.
நம்ம கண்டுபிடிக்கல, ரூட் தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க.
முழுச்செடினோ.
வீட்டுக்கு எல்லா கிரெடென்ஷியலும் போட்டு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு டீ போட ஆரம்பிச்சிட்டோம். ஆயிரும் பார்த்துமா.
நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கினா இதுக்கு முன்னாடி வந்துக்கிறீங்களா?
இது ஃபஸ்ட் டைம்
ஓ சரி சரிங்க. ஆ ஓகேங்க. ஒரு முறை வழி தெரியாமல் காலையிலேருந்து எத்தனை தடவை
கீழே தான் நம்ம ஸ்ட்ரைட்டாக மேலே ஏற வேண்டியது. அப்படியே ஏறலாமா? அவ்வளோதான்.
எப்பா லோக்கல் கைடு லோக்கல் கைடு, நீங்க அவரே கூகுள் மேப்பை பார்த்து தான் சொல்லிட்டு இருக்காரு.
ப்ரோ. இதில் முன்னாடி போகிற யாருக்குமே வழி தெரியாது, எல்லாரும் மொத்தத்தை தான் போகிறாங்க.
அதான் நானும் சொல்றேன்.
சிக்கனா மொத்தமாக சிக்குவோம் வாங்க.
அதனால தான் நாங்களும் வர்றோங்க. ஒன்றா போகலாம் ஒன்றா போகலாம் ஒன்றா போகலாம்.
லேடிஸ் வந்து விட்டுட்டாங்களா மச்சனோ?
ம் ம்
லேடிஸ் இல்லை கழிக்க குத்து தானே. நான் கால் பார்த்து பார்த்து வா.
முள்ளு செடியா?
முள்ளு.
குட்டி பேர் கிரிஷ்.
ஐயோ, ஆடுறது காட்டுமா தெரியல.
குதிரை.
ப்ளூடூத் பாட்டு கழட்டுக்கு முதல்ல. என்ன வீடியோ போட்டீங்கன்னா வைலண்ட் ஆயிரும்.
ஆ
புலிக்குள்ள புலி.
இங்கேயும் முள்ளுங்க.
நான் ஏதோ ஒரு முடிவு பண்ணாலும்
ஓ, யாரது கூட பரவாயில்ல, இறங்க முடியாது.
இன்னும் நாங்கள் இந்த காட்டுக்குள்ள தேடி சொல்லும் போது எல்லாம் போங்க.
எதுக்கு நீ தானே இங்க அங்க அந்த ரூட்ல போகாதன்னு சொன்னீங்கல்ல? சொன்னது யாரு? நீ தான்.
நான் தண்ணி வந்துச்சுல அந்த பாறையில
அந்த பாறையில மேலே ஏறி இருக்கணும்.
சரி வா வா, சத்தம் போடாத வா, சத்தம் போட்டு வந்து இது பண்ணிட்டு ஒன்றும் இல்லை வா. வந்தாச்சு
வந்தாச்சு வந்தாச்சு. 2 கிலோமீட்டர்.
நான் ஸ்லோவாக ஏறுறானா?
அதான் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது பகிர்ந்துக்கிறீங்களா?
முடியல என்னால. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ
சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப பெருமையாக இருக்குங்கிறீங்களா?
ரொம்ப பெருமையா இருக்கு. மேப்பை நம்பி வந்தோம், நான் கூப்பிட்டாரு.
நாக் அவுட் பண்ணிட்டாரு. Knock out. அவங்க ஏறிட்டாங்கன்னா ஏறிடலாம். டக்கு ரொம்ப ஸ்லோவாக ஏறுறாங்க.
நம்ம மேலே போனாலும் போகலாங்க, இருந்தாலும் சேஃப்டிக்காக தான் பின்னாடி வர்றது.
அவன் இதை விட பெரிய காடு.
எப்படி அத்தனை வருஷம் எனக்கு இந்த சீரீஸ் பார்த்ததுலேருந்து ஒரே
போ போ, நாங்க வந்துட்டு தான் இருக்கோம். கோ.
ஏழு ஏழு.
கோயில சங்குல் தான்.
பாரதா கிரிப்பு.
ப்ரோ அங்கே இல்லை, அங்கே இல்லை, கொஞ்சம் கீழே.
செடி பிடிங்க ப்ரோ.
கமான் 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 வாங்க.
பாத்துக்க பாத்துக்க.
பார்த்துங்க பார்த்துங்க.
கல்லெல்லாம் மேலே இருந்து உருட்டுறாங்க.
அதான் பேசுங்க தல.
ஏதாவது பேசுற
என்ன YouTube channel?
Part time traveller TN
Part time travel பொள்ளாச்சியிலிருந்து Siva அவர்கள்.
TN 41.
Part time travel TN40 subscribe பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் அடிச்சிருங்க.
ஒன்றும் பண்ண வேண்டாங்க. இந்த வீடியோ பார்த்து ஆரி வழியா அவ்வளோ வந்துடாதீங்க, அது போதும்.
தயவு செஞ்சு கீழே வந்து அவன் பேச்சை கேட்டு வந்துடாதீங்க.
கடைசியில் வீடியோ போட்டால் என்ன போட்டுருவாங்க.
ஏ சஞ்சய், ஏ போட்டோஸ்லாம் அனுப்புடா.
ஏய்
உண்மையாவா? ரெடியா இருந்தா கொன்றுவேன். அப்ப போய் அப்ப போய்
பெருமாள் கோயில் கூப்பிட்டு வரான்ட்டு வேற எங்கேயோ கூப்பிட்டு வராங்க.
கோயிலுக்கு வரக்கு முன்னாடியே தாயிரம் ஒரு நாமத்தை போட்டாங்க.
லேடிஸ் எல்லாம் பார்த்து வாங்க, வர மாதிரி இருந்தால் கரெக்டான ரூட்டில் வாங்க.
மிஸ் ஆயிடாதீங்க, ஏன்னா நாங்கள் மிஸ் ஆயிட்டோம். அதனால
ரியலி கிரேட். அவங்களுக்கு கொஞ்சம் ஜூம் பண்ணு. அவங்க ரியலி கிரேட், நல்ல பெண் தான், ஸ்ட்ராங்கானவங்க தான்.
கோயில்கிட்ட போய்
எடுக்க வேண்டாம் சொல்லுங்க.
இன்னம்மா தலைவர் நம்புறீங்க?
வந்து ஊர்ல இருந்து மேல வரணும்.
பைத்தியக்காரனா
உட்காரு. ஏன் அங்க வரும்போது எல்லாரும்
சிக்கனா இன்னைக்கு நான் போய் அவன் கீழே தான் இருப்பேன். கவலையே செருப்பாலே அடிக்கிற மாதிரி அவனை செருப்பு போடுற கேட விட்டு நான் எனக்கு அதுல தான் கடுப்பு காணாது.
சரிங்க.
ஓ மனுஷன் அப்ப நமக்கு முன்னாடியே போயிட்டானா? பா ஒரு வழியா, அதாவது வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு மரண பயத்திலிருந்து நம்ம இப்போ கோயிலுக்கு பக்கம் வந்திருக்கோம். நமக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது. இந்த கோயில் நான் லைஃப்பில் சத்தியமாக மறக்க மாட்டேன். அவ்வளவு சிரமப்பட்டு வந்தோம். ஒரு வழியாக வந்துட்டோம். நம்ம வந்த ரூட்டு தான் தப்பு. பட் ஆனால் பெருமாள் நம்மளை கூப்பிட்டு வந்துட்டார்.
இந்த இடத்துல நான் இதை பதிவு பண்ணி ஆகணுங்க. இவ்வளோ நேரம் நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பாதையிலலாம் கடந்து வந்தேன்னு. நாங்கள் வந்ததில் ஒரு பெரிய மேட்ரே கிடையாதுங்க. காரணம் எல்லாருமே கிட்டத்தட்ட வயசு பசங்களாக தான் இருந்தாங்க. ஆனால் அதே வழியாக தான் இந்த அக்காவும் இந்த மலையை கடந்து வந்தாங்க. அந்த அக்காவுக்கு ஆல்ரெடி 2 குழந்தைங்க இருக்காங்க. ஒரு பையன், ஒரு பொண்ணு. அவங்க பிரசவ வலிக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டங்களையும் வலிகளையும் இந்த மலை பயணத்தில் தான் அனுபவிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எந்த ஒரு கட்டத்துலையும் என்னால் முடியாது அப்படின்னு அவங்க கிவ் அப் பண்ணவே இல்லை. நம்ம கூட வந்த பசங்க எல்லாருக்குமே இனிமேல் ரகுமான் சாரோட சிங்கப்பெண்ணே சாங் கேட்கும் போதெல்லாம் அக்கா தான் ஞாபகம் வருவாங்க. நாங்கள் பார்த்த the real சிங்கப்பெண்ணே இவங்க தான்.
உங்கள் பேருக்கா?
ஷர்மிளாங்க. ஷர்மிளாங்க தம்பி.
ம்.
அச்சு உன் பேர்
ஆ, உங்கள் ஏதாவது உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது பேசணும்னா சொல்லுங்கள்.
என்ன சொல்றது?
பிளாங்காக இருக்கீங்க.
முடியல, மூச்சு வாங்குது.
ஆ
பாதிக்கப்பட்டவங்க நாங்க இங்க இருக்கிறோம்.
வாங்க குறிஞ்சி பாய்ஸ்
பாதிக்கப்பட்ட நாங்க இங்க இருக்கிறோம்.
வந்தாச்சு.
ஜெயிச்சிட்டோம்.
உண்மையை சொல்ல நம்ம தோத்துட்ட பாரா, எல்லாம் சீக்கிரம் விட்டாங்க.
வாழ்க்கையில இப்படி ஒரு ட்ரெக்கிங் நாங்க போனதே இல்ல.
ம்,
ஜஸ்ட்
7 hours trekking வாய்ப்பே இல்லை, வர்த்தே இல்லை.
காட்டுக்குள்ள ஒரு சின்ன டேர்ன் தப்பா எடுத்தோம். அது எவ்வளவு பெரிய தப்புன்னு எங்களுக்கு புரிய வச்சிருச்சு.
ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை பாடம்.
சுத்துறோம் சுத்துறோம் சுத்திட்டே இருக்கிறோம்.
வாழ்க்கையில் நம்ம எடுக்கிற ஒரு சின்ன தப்பு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்.
எப்பங்க எங்க வேணா கொண்டு போகும்.
அதனால ஸ்டெப் ஒவ்வொரு ஸ்டெப் எடுக்கிறதுக்கு முன்னாடி
இருந்தாலும் முயற்சியை கைவிடாம போயிட்டே இருந்தா நல்ல வழி பிறக்கும்.
சங்கூதி முடிக்கிற காலத்துல சங்குதான் எங்களுக்கு ஒரு இதா இருந்தது.
பையன் நல்லதும் பண்றா கெட்டதும் பண்றா, புரிஞ்சிக்கவே முடியல.
கடவுளே
கிளம்பு.
பசங்க முகத்தில் இருக்கிற ஹாப்பினஸ் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம், லைஃப் அவ்வளோதான்டா அப்படிங்கிற ஒரு கட்டத்திலேருந்து எங்கள் பயணம் ஒரு ஹாப்பி எண்டிங்கில் முடிஞ்சுச்சு. இந்த மூமெண்ட்டை லைஃப்பில் மறக்கவே முடியாது. எங்கள் பயணத்தை ஒரு ஒன்லைன் ஸ்டோரியாக சொல்லணும்னா, முதல் கோணல் முற்றிலும் கோணல்பாங்க. அதுதான் நடந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக எல்லோரும் பத்திரமா வந்து சேர்ந்தாச்சு. சரி வாங்க கோயில் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம்.
கேமரா மட்டும் சிக்க மாட்டேங்குது. ஜம்மு மாடி எடுக்கிற சீனு, அவன் எடுக்கிற சீனு.
ஆஃப் பண்ணணும்னு நினைச்சிருவாருங்க, வெயிட் பண்ணுங்க. இவ்வளோ கஷ்டங்களுக்கு பிறகு பெருமாளை சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா ஜம்முனெல்லாம் நாமமெல்லாம் வச்சாச்சு. வாழ்க்கையில் மறக்க முடியாத பயணம் பெருமாள்முடி பயணம்.
கோயிலை சுற்றியும் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. முக்கியமாக இறங்கும் போது நாங்கள் சரியான பாதையில் தான் இறங்க போகிறோங்க. இதோட நம்ம வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் part time traveller Siva. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.